வரிசைப்படுத்தி பார்க்கறதுல முதல் வரிசையில என்னைக்குமே மேஷராசிக்காரர்கள் தான் இருப்பாங்க. நம்ம எல்லாம் பெஞ்சில எல்லாம் வரிசையில உட்காந்துருப்பாங்க. சின்னவங்க, அப்புறமா அடுத்த உள்ளவங்க, அடுத்த உள்ளவங்க, அடுத்த உள்ளவங்கன்னு உட்காந்துருப்போம். ஒரு பிரேயர்ல நிக்கிறதா இருந்தா கூட சின்னதுலேருந்து கடைசியா நெட்டையா இருக்கிற பையன் கடைசியில நிற்பான். அது மாதிரி கீர்த்தி சிறியது, மூர்த்தி பெரியது. இதுதான் மேஷம். என்னைக்குமே மேஷ ராசிக்காரர்கள் எதுவுமே தெரியாதது போல் இருப்பார்கள் எல்லா இடத்துலையுமே. அதான் கீர்த்தி சிறியது, மூர்த்தி கிரகம் பெருசு. அவங்களுக்கு வாழ்க்கையில அவங்கள தாண்டி இன்னொருத்தவங்க யோசிக்கவே முடியாது. அப்படி மிகப்பெரிய யோஜனைகளுக்கு சொந்தக்காரர்களான மேஷராசிக்காரர்களுக்கு இந்த 5 கிரகங்கள் உடைய சேர்க்கை மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது காலம். மேஷத்துல 12வது வீட்டுல போய் எல்லாரும் உட்கார்ந்தாங்க. சூரியன், ராகு, சுக்கிரன், புதன், சந்திரன் எல்லாம் முக்கிய கிரகம். பணம், புத்திசாலித்தனம், அறிவு, புகழ், எதிர்க்கக்கூடிய ஆற்றல், 5 கிரகம் மேஷத்திற்கு 12ஆம் வீட்டில் அமர்ந்ததனால் இந்த மேஷத்தை இதுவரைக்கும் அவங்களுக்கு புலப்படாத சில விஷயங்களை இந்த கிரகங்கள் புலப்பட வச்சிருக்கிறது. இதுதான் உண்மை. சார், எனக்கு இந்த விஷயமே எனக்கு இது வரைக்கும் ஐடியா வரல சார், எனக்கு இந்த ஐடியாவே எனக்கு பிளான் வரல சார், இப்ப எப்படி சார் என் மைண்டு வேற மாதிரி பிளான் பண்ணுது? இந்த 5 கிரகத்தோட சேர்க்கை தான். இந்த 5 கிரகம் சேர்ந்ததோடைய விளைவு மேஷத்தை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குது. யோசிக்க முடியாத இடத்தை கூட யோசிக்க வைக்கும். முக்கியமா அரசியலில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம். உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஜீனியஸே இப்ப வெளிப்படுத்திருப்பார். கண்டிப்பா இந்த பதிவு பார்க்கும்போது மேக்சிமம் வெளியில வந்துருவார் ஜீனியஸ். இல்லைன்னா விரைவில் வரப்போறார். இந்த பதிவுடைய நோக்கம், இந்த 5 கிரகத்தோட சேர்க்கை உங்களுக்குள் ஒரு இருக்கிற ஜீனியஸ் வெளியில வருவார். அப்ப மிகப்பெரிய ஒரு முகத்தை, ஒரு ஃபேஸ், ஒரு புது ஃபேஸ், நியூ ஃபேஸ், இது மேஷம் வெளிக்காட்டக்கூடிய நேரம். இவருக்குள் இவர் இருந்தாரா?
இவருக்குள் இவர் இருந்தாரா அப்படிங்கிறது தான் இந்த 5 கிரகத்தோட சேர்க்கை உங்களுக்கு லாபமாக, லாபங்கிறத விட திருப்பதி லட்டாக கொடுக்கிறது. லட்டு, ஒரு லட்டு இல்லை, 2 லட்டு இல்லை, 5 லட்டு. ஸோ மேஷம் டாப் 1ல வரீங்க, பிரதான மூர்த்தியாக வரீங்க, பதவிகள் கிடைக்கும். யாருக்கிட்ட நான் ஒரு நல்ல பேர் எடுக்கணும்னு நினைச்சீங்களோ அவங்கள்ட்ட நல்ல பேர் எடுக்க போறீங்க, எடுக்கிறீங்க. யாருக்கிட்ட இந்த கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு நினைச்சீங்களோ அவங்ககிட்ட இருந்து விலகுறீங்க. அப்ப கெட்ட பேர் வராது, நல்ல பேர் வருது. ஹை பொசிஷனை நோக்கி உங்களுடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. இது மேக்சிமம் என்னன்னா தொழில் கொள்கை, உங்களுடைய கௌரவ கொள்கை, இதெல்லாம் இப்போதைக்கு லாபம் பெறும். நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் சரி, எந்த இடத்துல வேலை பார்த்தாலும் சரி, உங்களுடைய நிலை உயரும். இந்த 5 கிரகத்துடைய சேர்க்கை உங்களுடைய தொழில் வளம், பினான்சியல் ஸ்டேட்டஸ் உயரும். 2026க்கு இப்ப ஸ்கெட்ச் போட்டுருவீங்க. நீங்க ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, அரசியல் இருந்தாலும் சரி, கலைத்துறையில இருந்தாலும் சரி, சார் நான் வந்து பிளம்பிங் ஒர்க் பண்றேன் சார். தம்பி இப்போ உங்களுக்கு புது ஐடியா கிடைக்கும் தம்பி. எல்லா ஒரு வீட்டுக்கு இப்போ நீங்க ஒரு ஆர்டர் உங்களுக்கு கிடைக்குதுன்னா தம்பி, அந்த பிளம்பிங் ஒர்க்ல உங்களுடைய இன்டெலிஜென்ட்டை நீங்க வெளிப்படுத்துற நேரம் இதுதான் மேஷத்துக்கு ஒரு ஹை கிளாஸ் டைம். இன்டெலிஜென்ட், என்கிட்ட இருக்கிற ஒரு இன்டெலிஜென்ட்டை வெளிப்படுத்துற டைம். அப்ப மேஷ ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை கைவிடாதீர்கள், இதை லேசா விட்டுடாதீங்க. இந்த 5 கிரகத்தோட சேர்க்கை 100% உங்களுக்கு மிகப்பெரிய இன்டெலிஜென்ட்டை கொடுக்கிற இடம், உங்களுக்கு மிகப்பெரிய அதிகாரத்தை கொடுக்கிற இடம், உங்களுடைய சுயரூபத்தையும் ஒரு நியூ ஃபேஸையும் இந்த உலகுக்கு காட்டுவதற்கு இந்த 5 கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. இந்த 5 கிரகங்களும் உங்க ஜாதகத்துல எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதற்கு ஏத்த மாதிரி உங்களை மெருகு ஏத்துனீங்கன்னா தங்கம் விலை மாதிரி நீங்களும் அதிகமாக விலைக்கு இந்த உலகத்தில் பேசப்படுவீர்கள். வாழ்த்துக்கள் பிளே தமிழ் நேயர்களே. இந்த 5 கிரக சேர்க்கை இன்னும் வலுப்படுத்துவதற்கு உங்க ஜாதக கட்டத்தில் இந்த 5 கிரகம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை இன்னும் வலுப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஹை கிளாஸ் மூமெண்ட் கிடைக்கும். இதெல்லாம் நல்ல சான்சஸ். அதிகமாக வெற்றி பெறுவதற்கு என்ன செய்யலாம்? மேஷத்தில் பிறந்தவர்கள் இந்த 5 கிரகத்துக்குரிய தேவதைகளை வணங்குங்கள். சிவன், லக்ஷ்மி, துர்க்கை, சரஸ்வதி இந்த சுவாமிகளையும் இதையெல்லாம் தாண்டி நம்மளுடைய கிரகநிலைகளுக்கெல்லாம் சப்போர்ட்டிங்கா இருக்கார் தெரியுமா? யாரு? விநாயகர். வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்குமே கிரகங்கள் காரணம். நம்மளுடைய சூழ்நிலைகள்லாம் அப்பப்போ மாறுது இல்லையா? என்ன காரணம்? கிரகநிலைகளுடைய மாற்றம். கிரகங்கள் நமக்கு சாதகமா இருந்தது, நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது இந்த கிரகப்பெயர்ச்சி எல்லாம் நமக்கு சாதகமா இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை ஜோரா இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப போரா இருக்குன்னா என்ன அர்த்தம்? நம்ம வாழ்க்கையில சில கிரகங்கள் சரியில்லைன்னு அர்த்தம். ஒரு கிரகம் வீக் ஆயிடுச்சுன்னா அது நம்ம வாழ்க்கையில தெரியும். நல்ல பரபரப்பா வாழ்க்கையில இயங்கிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் சண்டை, சம சண்டை நாரும் வீட்டில் நிம்மதியே இல்லாமல் போயிடும். ஒரே ஒரு ஃபோன் தான் வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். ஏண்டா இந்த ஃபோன் வந்தது, நம்ம ஏண்டா இந்த வார்த்தையை விட்டோம் அப்படின்னு. நல்ல பொசிஷன், நல்ல போர்ஷன், நல்ல லைஃப் போயிட்டு இருக்கும். பண நெருக்கடி வந்துடும். பணத்தினால பெரிய அளவில் ப்ராப்ளம் ஏற்படும், முடியாது. சில பேர்லாம் கடனையே அடைக்க முடியாம இந்த உலகமே எனக்கு வேணான்னு சொல்ற அளவுக்குலாம் வரும். இதை விட என்னன்னா, ஒரு சிலர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடல் நலங்கள்ல மிகப்பெரிய கோளாறு ஏற்படும். இப்போ இம்மிடியேட்டாக நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, ஹாரோஸ்கோப் வந்து இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக பார்த்துக்கிறது நல்லது. எதுக்கு அஸ்ட்ராலஜி பார்க்குறோம்னா, ஹாரோஸ்கோப்பை பொறுத்த வரைக்குமே நீ இந்த நேரத்தில் இப்படி நடந்துக்கோ அப்படின்னு முன்னெச்சரிக்கை பண்றதுக்கு தான் ஹாரோஸ்கோப், வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம விதியை முன்னெச்சரிக்கை. இல்லை இப்போ பிஸ்னஸ் இப்போ ஆரம்பி, ஒரு வேலையை விட்டு இப்போ நின்றுடாத, வேலையை விட்டு மாறாத, ஏதோ ஒன்று ஹாரோஸ்கோப்பில் அந்த அஸ்ட்ராலஜர் பேர் சொல்லிடுவார். இந்த கிரக நிலைகளை வைத்து இதை நம்ம கேட்கணும். இதுதான். அப்ப நமக்கு நட்டமே வராது, பொருளாதார நட்டம் வராது, வீட்டில் நட்டங்கள் வராது, பிரச்சனைகள் வராது. எது எது எந்தெந்த நேரத்தில் அவாய்ட் பண்ணுங்கிறத அஸ்ட்ராலஜி பார்த்து தெரிஞ்சுக்கணும். வாழ்த்துக்கள் பிளே தமிழ் நேர்களே, உங்க வாழ்க்கையில ஜெயிக்கிற நேரம் வந்துருச்சு.